எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி தமிழக அரசை கண்டித்து நடைபெற இருக்கின்ற ஆர்ப்பாட்டம் குறித்தும் நடைபெறுகின்ற இந்த.
பெற்றோர்கள் மூதாதையர்கள் வணங்குகிறோமோ அதே போல புரட்சி எம்ஜிஆரையும் புரட்சி தலைவரையும் வணங்குகிற தொண்டர்கள் தான், நிர்வாகிகள் தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது பொய் வழக்குகளை ஜோடித்து தினந்தோறும் அம்மாவிற்கு ஏதாவது மன உளைச்சலை ஏற்படுத்தி பல்வேறு ஊர்களை ஏற்படுத்தியவர்கள் திமுக காரர்கள். அதையெல்லாம் நாம் வந்து பசுமரத்து ஆணியை போல் அப்படியே நெஞ்சில நிலைநிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறோம். கூட்டத்திற்கு சென்னைக்கு ஃப்ளைட்டில் போகிறதுக்காக சென்று கொண்டிருக்கிறேன். திருச்சி சென்று கொண்டிருக்கிறேன். அதனால் பார்த்துக்கோ, நான் மறுபடியும் வந்து பார்க்குறேன், வீட்டில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு அவருக்கு நான் பதில் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், எடப்பாடி இருந்தவன் ஏன் பண்ண முடியாது, பத்திரிக்கை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பத்திரிக்கை கொண்டு காலையில் அறிவித்திருந்தாப்புல அந்த அறிவிப்புக்கு நன்றி சொல்லுகிற வகையில் காளைகளோடு வந்திருந்தார்கள். அவர்களை மிகப்பெரிய புரட்சி எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மக்கள் இயக்கம் அதிமுக நிலைத்து நிற்குமா என்ற கேள்வி இருந்தது. அந்த கேள்விகளுக்கு பதிலாக வந்தார் எடப்பாடி அவர்கள். சொன்னாங்க, அவர் தினந்தோறும் இந்த பணியை தான் செய்கிறார். இந்த உழைப்பு இவ்வளவு கடுமையான உழைப்பு இல்லை என்று சொன்னால் இந்த இயக்கத்தை கட்டி காப்பதில் வந்து அவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள். கூட்டணிக்கு தடை விதித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, யாரும் வரப்போகிறாருன்னு வரல அப்படின்னு சொன்னா இப்ப தினம் வந்து ஜுரம் கண்டு போய் இருக்காரு ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும் பிதற்றல் உடலோடு இருக்கிறார். அதிமுக கூட்டணி வந்து நாளுக்கு நாள் பலமாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக ஆட்சியை பொறுத்தவரை நாளொரு பொய், பொழுதொரு பொய் என்று பொய்யே மூலதனமாக வைத்துக் கொண்டு ஏதாவது பேர் வைக்கிறது, பேர் சொல்றது. ஆத்துக்கரை ஓரம் அல்லது சாலையின் ஓரங்கள் இந்த வீடுகளுக்கு வந்து எதுக்கும் பட்டா கிடையாது. காரணம்.